மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி ஆறு. கவிஞர்கள். ஆயத்து ஒன்று முதல் ஐம்பது வரை. தா சீன் மீம் மீம். அஞ்சுவோரெல்லாம் நம்பிக்கை கொண்டவர்களாக தூய்மையையும் பரிசுத்தத்தையும் போற்றி பேணுபவர்கள்தாம். இவை தெளிவான வேதத்தின் ஞானங்களாகும். அவர்கள் நம்பிக்கையாளர்களாக ஆகாமல் இருப்பதற்காக உம்மை நீரே அழித்துக் கொள்வீர் போலும். நாம் நாடினால் அவர்களுடைய கழுத்துக்கள் பணிந்து குனிந்து வரும்படி செய்யக்கூடிய அத்தாட்சியை வானத்திலிருந்து அவர்கள் மீது இறக்கியிருப்போம். இன்னும் அருளாளனிடமிருந்து தெளிவான செய்திகள் வரும்போதெல்லாம் அதனை அவர்கள் புறக்கணிக்காமல் இருப்பதில்லை. திடனாக அவர்கள் பொய்யாக்கிவிட முற்படுகின்றார்கள். எனினும் அவர்கள் எதனை பரிகசித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதன் செய்திகள் அவர்களிடம் சீக்கிரமே வந்துவிடும். அவர்கள் பூமியை பார்க்கவில்லையா? அதில் மதிப்புமிக்க எத்தனையோ வகை, யாவற்றையும் ஜோடி ஜோடியாக நாம் முளைப்பித்திருக்கின்றோம். நிச்சயமாக இதில் அத்தாட்சி இருக்கிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் நம்பிக்கை கொள்வோராக இல்லை. அன்றியும் நிச்சயமாக உம்முடைய இறைவன் மிகைத்தவன், கருணையுடையவன். உம் இறைவன் மூசாவிடம் அநியாயக்கார சமூகத்திடம் செல்க என்று கூறியதை ஃபிரௌனின் சமூகத்தாரிடம் அவர்கள் அஞ்ச மாட்டார்களா? என் இறைவனே, அவர்கள் என்னை பொய்ப்பிப்பதை நிச்சயமாக நான் பயப்படுகிறேன் என்று கூறினார். என் நெஞ்சு நெருக்கடிக்குள்ளாகிவிடும், என் நாவும் அசையாது. ஆகவே ஹாரூனையும் தூதராக அனுப்புவாயாக. மேலும் அவர்களுக்கு என் மீது ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. எனவே அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்று பயப்படுகின்றேன். அவ்வாறல்ல, நீங்கள் இருவரும் நம் தெளிவான அத்தாட்சிகளுடன் செல்லுங்கள். நிச்சயமாக நாம் உங்களுடன் செவியேற்போராக இருக்கின்றோம் என கூறினான். ஆதலில் நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடம் செல்லுங்கள். அவனிடம் கூறுங்கள், நிச்சயமாக நாங்கள் இருவரும் அகிலத்தாருடைய இறைவனின் தூதர்கள். எங்களுடன் இஸ்ராயேல் சந்ததியினரை அனுப்பிவிடு.
கூறினான், நீர் குழந்தையாக இருந்தபோது நாம் உம்மை எங்களிடம் வைத்து வளர்க்கவில்லையா? இன்னும் உம் வாழ்நாளில் பல ஆண்டுகள் எங்களிடத்தில் நீர் தங்கியிருக்கவில்லையா? ஆகவே நீர் செய்த செயலையும் செய்துவிட்டீர். மேலும் நீர் நன்றி மறந்தவராகவும் ஆகிவிட்டீர். கூறினார், நான் தவறியவர்களில் இருந்த நிலையில் அதை செய்துவிட்டேன். ஆகவே நான் அப்போது உங்களை பற்றி பயந்தபோது உங்களை விட்டு ஓடினேன். பிறகு என் இறைவன் எனக்கு ஞானத்தை அளித்து தூதர்களில் என்னை ஆக்கியிருக்கின்றான். இஸ்ராயேல் சந்ததிகளை அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் இது நீ எனக்கு சொல்லிக் காண்பிக்கக்கூடிய பாக்கியமாகுமா? அதற்கு ஃபிரௌன், அகிலத்தாருக்கு இறைவன் யார் என்று கேட்டான். அதற்கு, நீங்கள் உறுதி கொண்டவர்களாக இருப்பின் வானங்களுக்கும் பூமிக்கும் இவ் இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றுக்கும் இறைவனே என்று கூறினார். தன்னை சுற்றியிருந்தவர்களை நோக்கி, நீங்கள் இதை செவி மடுக்கிறீர்கள் அல்லவா என்று கேட்டான். உங்களுக்கும் இறைவன் உங்கள் முன்னவர்களான மூதாதையருக்கும் இறைவனாவான் என கூறினார். நிச்சயமாக உங்களிடம் அனுப்பப்பட்டிருக்கிறாரே உங்களுடைய தூதர் ஒரு பைத்தியக்காரரே ஆவார் என கூறினான். நீங்கள் உணர்ந்து கொள்பவர்களாக இருப்பின் அவனே கிழக்கிற்கும் மேற்குக்கும் இன்னும் இவ் இரண்டிற்கும் இடையே இருப்பவற்றிற்கும் இறைவனாவான் என கூறினார். நீர் என்னையன்றி வேறு இறைவனை ஏற்படுத்திக் கொள்வீராயின் நிச்சயமாக உம்மை சிறைப்பட்டோரில் ஒருவராக நான் ஆக்கிவிடுவேன் என கூறினான். நான் உனக்கு தெளிவான செய்தியை கொண்டு வந்தாலுமா என கேட்டார். நீர் உண்மையாளராக இருப்பின் அதை நீர் கொண்டு வாரும் என கூறினான். ஆகவே அவர் தம் தடியை கீழே எறிந்தார். அது உண்மையானதொரு பாம்பாக ஆகிவிட்டது. இன்னும் அவர் தம் கையை வெளியில் எடுத்தார். உடனே அது பார்ப்பவர்களுக்கு பளிச்சிடும் வெண்மையானதாக இருந்தது. தன்னை சூழ்ந்து நின்ற பிரமுகர்களை நோக்கி, இவர் நிச்சயமாக திறமை மிக்க சூனியக்காரரே என்று கூறினான். இவர் தம் சூனியத்தைக் கொண்டு உங்களை உங்கள் நாட்டை விட்டும் வெளியேற்ற நாடுகிறார். எனவே இதை பற்றி நீங்கள் கூறும் யோசனை என்ன அதற்கவர்கள், அவருக்கும் அவருடைய சகோதரருக்கும் சிறிது தவணை கொடுத்து பல பட்டினங்களுக்கு திரட்டி கொண்டு வருவோரை அனுப்பி வைப்பீராக. சூனியத்தில் மகா வல்லவர்களையெல்லாம் உம்மிடம் கொண்டு வருவார்கள் என்று கூறினார்கள். சூனியக்காரர்கள் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட வேளையில் ஒன்று திரட்டப்பட்டார்கள். இன்னும் மக்களிடம், நீங்கள் எல்லோரும் வந்து கூடுபவர்களா என்று கேட்கப்பட்டது. ஏனென்றால் சூனியக்காரர்கள் வெற்றியடைந்தால் நாம் அவர்களை பின்பற்றக்கூடும். ஆகவே சூனியக்காரர்கள் வந்தவுடன் அவர்கள் ஃபிரௌனை நோக்கி, சின்னமாக நாங்கள் வென்றுவிட்டால் நிச்சயமாக எங்களுக்கு வெகுமதி கிடைக்குமல்லவா என்று கேட்டார்கள். ஆம், இன்னும் நிச்சயமாக நீங்கள் எனக்கு நெருக்கமானவர்களாகி விடுவீர்கள் என்று அவன் கூறினான். மூசா அவர்களை நோக்கி, நீங்கள் எரியக்கூடியதை எரியுங்கள் என்று கூறினார். ஆகவே அவர்கள் தங்கள் கயிறுகளையும் தடிகளையும் எறிந்து, ஃபிரௌனுடைய சிறப்பின் மீது ஆணையாக நாமே வெற்றியடைவோம் என்று கூறினார்கள். பிறகு மூசா தம் கைத்தடியை கீழே எறிந்தார். உடன் அது அவர்களுடைய பொய்களை விழுங்கிவிட்டது. சூனியக்காரர்கள் வீழ்ந்தனர், முற்றிலுமாக அடிபணிந்தனர். அகிலங்களின் இறைவனையே நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். அவனே மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் இறைவனாவான் என்று கூறினார். உங்களுக்கு நான் அனுமதி கொடுப்பதற்கு முன்னரே நீங்கள் அவரிடம் நம்பிக்கை கொண்டு விட்டீர்களா? நிச்சயமாக இவர் உங்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்த உங்களுக்கு பெரியவராக அவர் இருக்கிறார். ஆகவே வெகு சீக்கிரம் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். நிச்சயமாக நான் மாறுகை மாறுகால் வாங்கி உங்கள் யாவரையும் சிலுவையில் அறைந்து விடுவேன் என கூறினான். எந்த கெடுதியும் இல்லை. நிச்சயமாக நாங்கள் எங்கள் இறைவனிடம்தான் திரும்பிச் செல்வோம் என கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.